இணைய உறவுகளுக்கு பிரகாஷின் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மலந்தேன் எடுக்க வந்திருக்கோம். மலந்தேன் எடுக்க வந்து சூட்டெல்லாம் கட்டி ரெடி பண்ணியாச்சு. நான் போய் ஒரு தட்டு தட்ட வேண்டியதான். வாங்க பார்ப்போம். முன்னாடி போகிறவர் தான் எங்கள் டீமோட கேப்டன் ஜாக் ஸ்பேரோங்கிற மாதிரி புல்லட் பாண்டி. அவர் புல்லட்டு பேருனாலே தேனியெல்லாம் கொஞ்சம் பயப்படும். அந்த மாதிரி பேருக்கேற்ற வீரம், திறமை எல்லாம் அவர்கிட்ட இருக்குது. பாருங்கள் தேனி எப்படி எடுக்கிறான்னு. சீத்த காட்டுக்குள்ளே சீத்த முள்ளுக்கு உள்ளே தேன் வச்சுருக்கு, மலந்தேன். அதையும் பகல்லே எடுக்கிறோம் பாருங்கள். பாருங்கள், சின்ன தேன் தான் போல், ஆனால் பியூராக இருக்கும். ஈ பூரா ஓடிருச்சு. அவ்வளோதான். அத்தனை தேனீக்களோட உழைப்பு just for 2 minutes total காலி. இதான் லைஃபு. ஓகே, நம்ம ஒர்க்கு முடிஞ்சுச்சு. இந்த மாதிரி சுத்தமான தேனுன்னா நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், கொடுத்துடலாம். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.